கத்ருடைய இரவை தவிர்ந்த வேறு ஒவ்வொரு இரவும் மலக்குமார்கள் இந்த பூமியை நோக்கி இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய அருளை சுமந்தவர்களாக இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவையிலே அல்லாஹு தஆலா மேலதிகமான பல மிகவும் சிரேஷ்டமான மலக்குகளை எல்லாம் இந்த பூமியிலே என்ன செய்கிறான், இறக்கி வைத்திருக்கிறான். அகூலு பிஹி, நான் எதை கூறுவேன் என்று கேட்கிறார்கள். லைலத்துல் கத்ரினுடைய இரவிலே அதை நான் இந்த இரவுதான் என்று தெரிந்து கொண்டால் நான் என்ன அமல் பெரிதாக செய்ய வேண்டும் என்று கேட்கிற பொழுது அதை சொல்லி காட்டுகிறார்கள். ஃபஇன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. எவ்வாறு இருந்தது, அது எவ்வாறு அடங்கி இருக்கிறதா, அல்லாஹ்வினுடைய அருளை நெருங்கி இருக்கிறதா, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை எதிர்பார்த்திருக்கிறதா, நம்முடைய குணத்திலே ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறதா என்கிறதை நம்முடைய உள்ளத்தை நோக்கி கேட்க வேண்டும். ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன சய்யிதுனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வ ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதுனா முஹம்மதினில் முக்தார் வ அலா ஆலிஹில் அத்ஹார் வ அஸ்ஹாபில் அக்யார் ஆனா அல்லைலி வ அத்ராஃபன் நஹார். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கிதாபில் அஸீஸ், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹ்ர். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். வகால நபியுனா முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம், மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பிஹி வமன் காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பிஹி அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலாவினுடைய திருப்பெயரினால் ஆரம்பம் செய்கிறேன். எம் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள் குடும்பத்தவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறியதன் பின்னால், நாம் இன்று ரமலானினுடைய பிந்திய பகுதியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவ்வலுஹு ரஹ்மா வ அவ்சதுஹு மக்ஃபிரா வ ஆகிருஹு ஈத்துக்கும் மினன்னார். ரமலானுடைய முந்திய பகுதி அல்லாஹ்வினுடைய அருளை தரக்கூடியது. இரண்டாவது பகுதி நடுப்பகுதி அல்லாஹ்வினுடைய மன்னிப்பை தரக்கூடியது. மூன்றாவது பகுதி இறுதி பகுதி இத்துக்கும் மினன்னார், நரக விடுதலையை பெற்று தரக்கூடியது என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுபோன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு விஷயத்தை சொன்னார்கள். மன்காம லைலத்துல் கத்ரி, யார் லைலத்துல் கத்ரினுடைய இரவிலே அல்லாஹ்வை ஈமான் கொண்டவனாகும், இஹ்திசாபன் நன்மையை எதிர்பார்த்தாவது யார் நின்று வணங்குவானே ஆனால் அவனுக்கு முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ரமலானுடைய பிந்திய பகுதியிலே ஒரு சிறந்த ஒரு இரவு இருக்கிறது என்கிறதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வும் அவனுடைய திருமறையிலே சூரத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு சூறாவை இன்ன அல்தைனா இன்ன அன்சன்னா, அதாவது நாங்கள் குர்ஆனை லைலத்துல் கத்ருடைய இரவிலே இறக்கினோம் என்று அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி வைத்திருக்கிறான். கதிர் என்றால் என்ன என்கிறதை தெளிவுபடுத்துகிற பொழுது இந்த வசனம் பல விஷயங்களை சொல்லி காட்டுகிறது. சூரத்துல் கதிர் இருக்கிறது, இது லைலத்துல் கத்ர் என்று ஒரு இரவு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அதிலே பல விஷயங்களை சொல்லி காட்டுகிறது. அது கதிர் என்று சொன்னால் அரபி பாஷையிலே பல பொருள்களை கொண்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருத்தரும் கலா கதிர் என்று சொல்லுகிறோம். ஏற்பாடு, அல்லாவினுடைய ஏற்பாடுகள் விசேஷமாக லைலத்துல் கதிருடைய இரவிலே நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு மனிதனுடைய ஆயுள், ஒரு மனிதனுடைய ரிஸ்க்கு, ஒரு மனிதனுடைய கொடுக்கல் வாங்கல், நன்மை தீமைகள் செய்வது சம்பந்தமான ஏடுகள் என்ன செய்யப்படுகிறது, இந்த இரவிலே தான் என்ன செய்யப்படுகிறது செய்யப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு இரவும் அந்த கதிருடைய இரவை தவிர்ந்த வேறு ஒவ்வொரு இரவும் மலக்குமார்கள் இந்த பூமியை நோக்கி இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய அருளை சுமந்தவர்களாக இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவையிலே அல்லாஹு தஆலா மேலதிகமான பல மிகவும் சிரேஷ்டமான மலக்குகளை எல்லாம் இந்த பூமியிலே என்ன செய்கிறான், இறக்கி வைத்திருக்கிறான். அதிலே நின்று வணங்கக்கூடிய, அதிலே வணக்க வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடிய மக்களுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா இறக்கி வைத்திருக்கிறான். மூன்றாவது, அந்த கதிருடைய இரவு வலுப்பமானது, எல்லா இரவுகளையும் விட சிறந்தது. கிட்டத்தட்ட அதாவது ஒரு மனிதனுடைய ஆயுள் எண்பத்தி மூணு வருடமாக இருந்தால் அந்த வருடத்திலே ஒரு மனிதன் அந்த ஒரு இரவு மாத்திரம் வணக்கம் புரிவானேயானால் அந்த வணக்கம் இருக்கிறது எண்பத்தி மூணு வருடங்கள் அவன் அமல் செய்த இதைவிட பிரமாண்டமாக இருக்கிறது. சில ஆரிவீங்கள் சொல்லி காட்டுவார்கள், கதிர் என்று சொல்லக்கூடிய அந்த இரவு பலமானதாக வலுப்பமானதாக கொடுக்கப்பட்டிருந்தால் அதை கொடுத்த, அதை எந்த நபிக்கு அல்லாஹ் கொடுத்தானோ அந்த நபியினுடைய வலுப்பம் இதிலே இருந்து மிகப்பெரியதாக வெளிப்படுகிறது என்று சொல்லி காட்டுகிறார்கள். மேலான சகோதரர்களே, அது மட்டுமல்ல, அந்த குர்ஆன் வசனத்தின் பிரகாரம் அந்த இரவு சலாமத்துடையதாக, மேன்மை மிக்கதாக, உள் எந்த உள்ளங்கள் அந்த இரவிலே நின்று வணங்குகிறதோ, இபாதத்து செய்கிறதோ, அதிலே சலாமத்து அந்த உள்ளங்களிலே இறங்குகிறது என்று அந்த திருமறை வசனம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. மேலான சகோதரர்களே, ஒரு சிறிய இரவு என்ன செய்கிறார்கள், அதிலே பெரிய இபாதத்தை செய்து வணக்க வழிபாட்டை செய்து நன்மையை பெற்றுக் கொடுக்கிறார்கள். மேலான சகோதரர்களே, அல்லாமா இப்னு ஹாத்தார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஒரு கிதாபிலே சொல்லி காட்டுகிறார்கள், லைலத்துல் கத்ருனுடைய இரவிலே வணங்கக்கூடிய மக்களை எடுத்துக்கொண்டால் மூன்று வகையாக வணக்கம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அந்த இரவை தேடி என்ன செய்கிறார்கள், ஒவ்வொரு இரவும் அவர்கள் ஆரம்பம் முதல் இறுதி வரை, ரமலானுடைய ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் அதிக அதிகமாக அதாவது வணக்கம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இரண்டாவது வகை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில ஹதீஸ்களிலே சொல்லி காட்டுகிறார்கள், யாராவது லைலத்துல் கத்ருடைய இரவையை தேடுவதாக இருந்தால் நீங்கள் ரமலானுடைய பிந்திய பத்து நாட்களில் ஒத்தை நாட்களிலே தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அந்த இரவுகளிலே நின்று வணங்கி அந்த நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு முனையக்கூடியவர்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களுக்கு பரிபூர்ணமான லைலத்துல் கத்ருடைய இரவுகளுடைய பாக்கியம் கிடைக்கும். இன்னொருத்தர் கூட்டம் இருக்கிறார்கள், அவர்கள் அந்த இரவை தேடி இரவு ஃபுல்லா அமல் செய்ய மாட்டார்கள், மாறாக அதிகமான நேரங்கள் அதிக இரவினுடைய பெரும்பாலான பகுதிகளிலே அமல் செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய இஹ்லாஸின் அடிப்படையிலே பெரும் கூலியை வழங்குகிறான் என்று சொல்லி காட்டுகிறார்கள். மூன்றாவது கூட்டத்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படியானவர்கள்? நின்று வணங்குவதற்கு சக்தி பெறாதவர்கள், வயோதிபர்களாக இருக்கிறார்கள், நோயாளிகளாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு கூட அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எப்பொழுது வழங்குகிறான் என்று சொன்னால், அவர் மக்ரிபினுடைய தொழுகை, இஷாவினுடைய தொழுகை, சுபஹினுடைய தொழுகையை இமாம் ஜமாத்தாக அவர் நிறைவேற்றி விடுவாரேயானால் அல்லாஹ் தஆலா அவருக்கும் அவருடைய அந்த இஹ்லாஸ் ஈமானுடைய தரஜாவின் அடிப்படையிலே லைலத்துல் கத்ரினுடைய இரவிலே வணங்கக்கூடிய அந்த பாக்கியத்தை, அந்த நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறார்கள். மேலான சகோதரர்களே, நாம் அப்படிப்பட்ட ஒரு பகுதியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். லைலத்துல் கத்ருடைய இரவு எமது அமல்களுக்கு வலுவூட்டக்கூடியதாக, ஈமானுக்கு உரத்தை தரக்கூடியதாக, அதே போன்று நல்லமல்களை அதிக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக என்று இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது, நின்று வணங்குவதாக இருந்தால் அதிகமான ரக்காத்துக்கள் தொழுது நின்று வணங்குவது மாத்திரம்தான் அதிலே குறிப்பு என்று சொல்ல நினைத்துக் கொள்ளக்கூடாது. திக்ரு செய்வது, எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான முறையிலே ஸலவாத்து சொல்லுவது, அதே போன்று தான தர்மங்கள் கொடுப்பது, நல்ல விஷயங்களை பேசுவது, இல்மினுடைய முதாக்கரா, இல்மினுடைய மார்க்க சட்டத்திட்டங்களை படித்துக் கொள்வது, இது எல்லாமே அமல்களாகவே இருக்கிறது. அதிலே அதிக அதிகமாக ரமலானுடைய பிற்பகுதியிலே செல்லு செய்கிற பொழுது நாம் அதிகமான முறையிலே அல்லாஹ்வை நின்று வணங்கிய அந்த லைலத்துல் கத்ரினுடைய சக்தியை, அதனுடைய அந்தஸ்தை, அதனுடைய நிரப்பமான கூலியை நாம் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் காம ரமலான மன் காம லைலத்துல் கத்ரி, யார் இரவினுடைய லைலத்துல் கத்ரினுடைய இரவையில் ஒரு பகுதி அந்த லைலத்துல் கத்ரி என்பதை மட்டிட்டு சொல்லி காட்டுகிறார்கள், அதிலே விசேஷமாக செய்வதை காட்டுகிறார்கள். அப்படியாயின் அந்த மனிதனுடைய முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று சொல்லி காட்டுகிறார்கள். பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக அமல்களின் மூலமாக எது குறிப்பிட்டிருக்கிறதோ அவைகளெல்லாம் எம்முடைய உறுப்புகளிலிருந்து வெளியாகக்கூடிய சிறிய பாவங்கள் தான் மன்னிக்கப்படுகிறது என்பதை நாம் கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் நம்முடைய பெரிய பாவங்கள் இருக்கிறது. பெரிய பாவம் என்றால் என்ன? அல்லாவினால் அதை செய்தால் தண்டனை இருக்கிறது, அல்லது நரகத்தினுடைய வேதனை இருக்கிறது, அல்லாஹ் அல்லது ஏதாவது சட்டத்திட்டங்கள் இருக்கிறது என்று சொல்லப்படக்கூடிய பெரிய பாவங்கள் இருக்கிறதே, அதற்கு நாம் அழுது அல்லாஹ்விடத்திலே மனதால் சஞ்சலப்படுத்தி சஞ்சலப்பட்டு அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அதிகமான முறையிலே நாம் செய்ததை நினைத்து இனி இது போன்ற பாவங்களின் பால் நான் மீள மாட்டேன் என்ற மன உறுதியுடனே நாம் செய்கிற பொழுதுதான், இஸ்திக்ஃபார் தேடப்படுகிற பொழுதுதான் அது என்ன செய்யப்படுகிறது, உண்மையான தௌபாக மாறுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பகுதியை இத்துக்கும் மினன்னார், நரக விடுதலை பெறுதல், அதாவது ஏற்கனவே நரகத்திலே வாஜிபானவர்கள் அல்லது அதனுடைய அமலை செய்து கொண்டிருக்கிறவர்கள் திருந்தி வாழக்கூடிய ஒரு பகுதியாகத்தான் இந்த ரமலானுடைய பிந்திய பகுதியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மேலான சகோதரர்களே, இந்த ரமலான் எம்மை உடலாலும் உள்ளத்தாலும் எம்மை சுத்தப்படுத்துகிறது, நம்முடைய குணத்தை பரிபூர்ணப்படுத்துகிறது. உள்ளத்திலே நாம் பிடிக்கக்கூடியதுதான் நோன்பு. அந்த உள்ளத்திலே இருக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இபாதத் நம்முடைய ஒவ்வொரு உறுப்புகளின் மூலமாகவும் அந்த இபாதத்து என்ன செய்கிறது, வெளிப்படுகிறது. கண்ணால் நாம் நோம்பாளி என்கிறதை நினைவில் வைத்து தீய கர்மங்கள் செய்வதை பார்ப்பதை விட்டு நம்முடைய கண்ணை நாம் பாதுகாத்துக் கொள்கிறோம். அதே போன்று கையை தீமையான கர்மங்கள் செய்வதை விட்டும் பாதுகாத்துக் கொள்கிறோம். நம்முடைய உள்ளத்தை தீய ஊசலாட்டங்கள் ஊசலாடாமல் நாம் எவ்வாறு அதை கட்டுப்படுத்தி அதை அதை மனோ இச்சையின்பால் செல்லாமல் கட்டுப்படுத்தி பாதுகாக்க இந்த ரமலான் நமக்கு தருகிறது. இவ்வாறான ஒரு பயிற்சியை பெற்று எமது உள்ளத்தையும் உறுப்பையும் பரிசுத்தமாக்கி இந்த பிந்திய பகுதியிலே அல்லாஹ்விடத்திலே நாம் மேன்மையானவனாக இருந்து, யா அல்லாஹ் என்னை இந்த நரக விடுதலை பெற்று தந்த கூட்டத்தார்கள் என்றும் ஆக்கிவிடு என்று நாம் பிரார்த்திக்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா என்ன செய்கிறான், எம்மை சுத்தப்படுத்துகிறான். அவனுடைய முக்கர்ரமான அவனுடைய அந்தஸ்து அவனுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள் என்ற கூட்டத்திலே ஆகிவிடுகிறான். வமை யுத்தி அல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய திருத்தூதருக்கும் கட்டுப்பட்டு நல்லமல் புரிந்து என்ன செய்கிறானோ அவனை அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா நபிமார்கள் சாலிஹீன்களுடைய கூட்டத்தாரிலே எழுப்புவான். ஏனென்றால் இன்னல்லாஹ இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், எவர்கள் உள்ளத்தினால் பரிசுத்தப்படுத்தப்பட்டு நல்லமல்கள் செய்து நல்ல மன தூய்மையானவர்களாக இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை என்ன செய்கிறான், விரும்புகிறான் என்று அவனுடைய திருமறை நமக்கு சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறது. மேலான சகோதரர்களே, நோன்பை அல்லாஹு தஆலா வருடத்திற்கு ஒரு முறை நமக்கு தந்து அதிலே நிறைய அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், வழிபுரிந்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள்? இதா தஹலல் அஷ்ருல் அவாஹிரு, ரமலானினுடைய பிந்திய பத்து நாட்கள் நுழைந்து விட்டால் என்ன செய்வார்கள்? தனது வேஷ்டியை உரமாக பலமாக கட்டி கொள்வார்கள். ஐக்கவ அஹ்லஹு, தனது தனது குடும்பத்தார்களை தனது பணியாட்களை எல்லாம் என்ன செய்வார்கள்? அதிகமாக இபாதத்து செய்வதற்காக, அல்லாஹ்வை நெருங்குவதற்காக அவர்களை விழிக்கச் செய்வார்கள் என்று அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன் வாபைத்து லைலத்துல் கத்ரி, நான் லைலத்துல் கத்ரி என்று எது கிடைக்குதோ அந்த அறிந்து கொண்டேன் என்றால் ஃபமா அகூலு பிஹி, நான் எதை கூறுவேன் என்று கேட்கிறார்கள். லைலத்துல் கத்ரினுடைய இரவிலே அதை நான் இந்த இரவுதான் என்று தெரிந்து கொண்டால் நான் என்ன அமல் பெரிதாக செய்ய வேண்டும் என்று கேட்கிற பொழுது அதை சொல்லி காட்டுகிறார்கள். ஃபஇன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி, யா அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய், என்னை மன்னிக்க மன்னிப்பை விழுங் விரும்புகிறாய், என்னை மன்னித்து விடு என்ற பிரார்த்தனையை அதிகமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த துஆவிலே பெரிய அகமியம் இருக்கிறது. என்ன இருக்கிறது? ஃபஇன்னக அஃபூன், யா அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவன். அல்லாஹ்வினுடைய அந்த மன்னிப்பு என்பது சக்தி மிக்க ஒரு அடன் அடக்கி ஆளக்கூடியவனிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் என்றால் அது பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே அந்த மனிதனை கொண்டு விடும். அல்லாஹ் அதனால தான் செய்கிறான். நீ உனது கோபத்தை உனது மனோ இச்சையை அடக்கி என்னை ரப்பாக என்னை ரப்பாக நீ எனது அடிமையாக இருக்கிற பொழுது நீ என்ன செய்கிறாய்? எனது மன்னிப்பை எதிர்பார்ப்பாய், அந்த மன்னிப்பை நான் உனக்கு தருகிறேன் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவின் மூலமாக வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள். அதிகமாக இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய அஃபு என்று சொல்லக்கூடிய மன்னிப்பை அல்லாஹ் வழங்குகிறான். அஃபு என்று என்றால் என்ன என்றால் நம்முடைய பாவத்தை அதாவது யாருக்கும் தெரியாமல் அப்படியே மன்னித்து அவனுடைய அருளை நம்மை சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை தான் அஃபு என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார், சொல்லி காட்டுகிறார்கள். மேலான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவினுடைய சில அடையாளங்களை சொல்லி காட்டுகிறார்கள். அந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவு எப்படியானதாக இருக்கும் என்றால் அதிகம் சூடானதாக இருக்காது, அதிகம் குளிரானதாக இருக்காது, சாந்தமிக்கதாக இருக்கும். அந்த இரவையிலே கழுதை, நாய்கள் போன்றவைகள் குறைக்கவும் செய்யாது, கனைக்கவும் செய்யாது. இப்படியான சலாமுன் ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், அதிகாலை உதயமாகும் வரை அது சாந்தமானதாகவே இருக்கும் என்று என்ன செய்கிறார்கள், சொல்லி காட்டுகிறான். அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சூரியன் காலையில் உதயமாகிற பொழுது அது அதனுடைய சுடரை அதிகமானதாக, வேகமானதாக, அதிகமானதாக வீசாது, சாந்தமானதாக அந்த சூரியன் வெளியாகும் என்ற செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். மேலான சகோதரர்களே, நாம் நம்முடைய இந்த காலத்திலே நம்முடைய இந்த நோன்பை நாம் தராசிலே போட்டு நிற்க வேண்டும். முஹாசபத்து நஃப்ஸ், நம்முடைய ஆத்மாவை நாம் சரி செய்து பார்க்க வேண்டும், கணக்கு கேட்க வேண்டும். ரமலானுடைய ஆரம்பத்திலே எமது ஆத்மா எவ்வாறு இருந்தது, அது எவ்வாறு அடங்கி இருக்கிறதா, அல்லாஹ்வினுடைய அருளை நெருங்கி இருக்கிறதா, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை எதிர்பார்த்திருக்கிறதா, நம்முடைய குணத்திலே ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறதா என்கிறதை நம்முடைய உள்ளத்தை நோக்கி கேட்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஷாப்பஹு அஹதுன், யாராவது உங்களுக்கு ஏசினால் பல்யக்குல் இன்னி சாயிம், நான் நோம்பாளி என்று சொல்லட்டும் என்று. அதாவது உனது குணத்தை, உனது கோபத்தை நீ அடக்கிவிடு, அல்லாஹ்வினுடைய அந்த மன்னிக்கிற தன்மையை உனது உள்ளத்திலே நீ ஏற்றிவிடு என்ற ஹதீஸ் தான் அந்த ஹதீஸாக இருக்கிறது. நம்முடைய உள்ளம் அடங்கி இருக்கிறதா? வஅம்மாமன் காப மகாம ரப்பிஹி வநஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபைன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. யார் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே நான் தனிமையிலே நிற்க வேண்டும், அவனுடைய அவனுடைய முன்னிலையிலே நான் கேள்வி எனக்கு கொடுக்க வேண்டும் என்று அந்த இடத்தை யார் பயந்து, வஅம்மாமன் காப மகாம ரப்பிஹி வநஹன் நஃப்ஸ அனில் ஹவா, மனோ இச்சையை பின்பற்றுவதை விட்டும் தனது ஆத்மாவை எவன் பாதுகாத்துக் கொள்ளுகிறானோ, அவன் தடுத்துக் கொள்ளுகிறானோ, அப்படிப்பட்டவனுக்கு ஃபைன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, சுவனம்தான் அவன் ஒதுங்குந்தளமாக இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். மேலான சகோதரர்களே, அதாவது ஆத்மா நம்முடைய ஹவா மனோ இச்சையை அடக்குவதுதான் இந்த நோன்பு தரக்கூடிய ஒரு பலாபலனாக இருக்கிறது. நாம் ரமலானிலே பெற்ற அந்த பலாபலனை ரமலான் அல்லாத காலங்களிலே சுவைக்கக்கூடியதாக இருக்கும். மேலான சகோதரர்களே, அதனால் நாம் வரக்கூடிய இந்த அதாவது இதுக்கும் மினன்னார், அல்லாஹ்வினுடைய நரக விடுதலையை பெரிய பெறக்கூடிய பிந்திய பத்தை நல்ல சாலிகான அதிகமான நல்லமல்களை கொண்டு, தொழுகையை கொண்டு, அதே போன்று ஜக்காத்து, சதக்கா, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக அதிகமான சலவாத்தை சொல்வதின் மூலமாக நாம் முன்னெடுப்போமே ஆனால் நிச்சயமாக நமது உள்ளம் நிச்சயமாக வெற்றி பெற்ற உள்ளமாக ஆகும். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
जलवाए शान कुदरत बेला को सलाम मुस्तफ़ा जाने रहमत बेला।